அன்பு Non-brahmin உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். மூடனாயிருப்பவன் கார்காலத்தில் இங்கே வசிப்பேன் என்றும் குளிர்காலத்திலும் கோடை காலத்திலும் அங்கே வசிப்பேன் என்றும் கருதுகிறான். இடையூற்றை பற்றி அவன் எண்ணுவதில்லை. இது முதல் பாடம். உறங்கிக் கொண்டிருக்கையில் பெருவெள்ளம் வந்து கிராமத்தையே அடித்து கொண்டு போய்விடுகிறது. அதுபோல் தன் மக்கள், பசுக்கள் முதலிய செல்வங்களில் மகிழ்ந்து மயக்கத்தில் உள்ள மனிதனை யமன் வந்து அடித்து கொண்டு போகிறான். இரண்டாவது பாடம். யமனால் பிடிக்கப்பட்ட ஒருவனை அவன் பெற்ற மக்கள் காக்க முடியாது. தந்தையும் தமர்களும் காக்க முடியாது. உற்றாரை நம்பியும் பயனில்லை. இதன் உண்மையை உணர்ந்து நற்குணமுள்ள ஞானி நிர்வாண முக்திக்குரிய வழியிலேயுள்ள தடைகளை உடனே நீக்கிக் கொள்ளட்டும். இதுதான் இன்றைய தம்மபத பாடங்கள். நான்கு பாடங்கள். வாழ்க்கை நிலையாமையை மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறது. நான் அப்படி பண்ணிவிடுவேன், நான் இப்படி பண்ணிவிடுவேன், நான் கார்காலத்தில் இங்கே வசிப்பேன், குளிர்காலத்தில் கோடை காலத்தில் ஊட்டியில் போயிட்டு ஊட்டி பங்களாவில் இருப்பேன், எவ்வளோ வசதியும் ஏற்படுத்திப்பேன், இது மாதிரி நிறைய இருக்கிறது மக்களிடம் எண்ணங்கள். அவர்களெல்லாம் மூடன்னு சொல்கிறார் புத்த பகவான். எப்படி மூடன்? வெயிலில் அவஸ்தைப்பட்டு ஒரு ஃபேன் போட்டுன்னு அதுக்கு அடியில் இருக்கிற நம்ம அறிவாளி. ஆனால் வசதியை நல்லா பெருக்கி கொண்டு ஏசி, காரு, பங்களா, கோடை ஸ்தலம் இதெல்லாம் வசிக்கிறவன் தானே அறிவாளி உண்மையிலேயே. ஆனால் அவர்கள் எப்படி மூடன் என்று சொல்லுகிறார் புத்த பகவான் என்றால், இரண்டு விதமான அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. இறைவனை உணர்ந்தவர்களுடைய அபிப்பிராயம் அல்லது நிர்வாண பேற்றை அடைந்த ஆன்மீக நிலையிலே உயர்ந்த அவர்களுடைய அபிப்பிராயத்திற்கும் உலக மக்களுடைய பார்வையிலே அவர்கள் விமர்சிக்கின்ற கருத்துக்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும்.
அவர்களுடைய பார்வையிலே இதெல்லாம் பெரிதாக எண்ணுகிறது சிறிய கூட்டம் அல்ல, மிகப்பெரிய கூட்டம். நானூறு கோடி மக்கள் இருந்தால் அதில் கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடியே எவ்வளோ சொச்சம் இப்படி தான் இருப்பார்கள். உலக வாழ்க்கையின் வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டு வாழ்வது தான் அறிவாளித்தனம். அவைகளை பெருக்கி கொள்ளாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பது மூடத்தனம். இவ்வளவுதான் அவர்களுடைய இது. ஆனால் புத்த பகவான் போன்றவர்கள், ராமபிரான், கிருஷ்ணர், இயேசுபிரான் இவர்களை போன்றவர்கள், அவர்களுடைய கண்ணோட்டம், அவர்கள் பார்க்கின்ற பார்வை இது வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அது உயர்வானதாக இருக்கும், உண்மையானதாக இருக்கும். அதை தான் பிரம்மேந்திரர் சொன்னார். இறைவனை உணராத மக்கள் கூட நிறைய விமர்சிக்கிறார்கள். என்னை கூட யூடியூப்ல எல்லாம் விசாரிக்க விமர்சிக்கிறார். அது நச்சுத்தன்மையான பிரச்சாரன்றது, பிராமண துவேஷன்றது, அதெல்லாம் இருக்கட்டும். அது பிரம்மேந்திர பாடம் படிச்சுட்டவனுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே ஆகாது. ஏன்னா அவர் தெ தெளிவாக விளக்கி இருப்பார். இறைவனை உணராத மக்களின் கருத்துக்கள் எல்லாம் வெற்று அபிப்பிராயங்களே. அவன் அபிப்பிராயப்படுறான், அவ்வளோதான். தான் அபிப்பிராயப்படுற அந்த கருத்து உண்மையாக இருக்கணுமா, அது உண்மையாக இருக்கிறதே இல்லையா என்பதை என்ற சரிபார்த்தலை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. அவன் ஆத்திரப்படுறான், அந்த ஆத்திரத்தை கொடுறதுக்கு அது ஒரு கருத்தை போல சொல்லுகிறான், அவ்வளவுதான். ஆனால் அந்த பிரம்மேந்திர அந்த மிகவும் இந்த மாதிரி நுட்பமான உண்மைகளை போட்டு உடைச்சிட்டு போயிட்டார் அவர். இறைவனை உணர்ந்தவனுடைய அபிப்பிராயங்கள் எல்லாம் கருத்துக்களேன்னு சொன்னார். நீங்கள் மறக்கக்கூடாது. அது பிராமணர்கள் அதெல்லாம் தூக்கி போட்டு அவரை ஒரு வழியாக வாட்டி வதைச்சிட்டானுங்க. நான் பிராமின்லேயும் அது இப்போ சாதாரண உலக மக்கள் தான் எக்கச்சக்கமான கோடிக்கணக்கில் இருக்க தொட்டு அவங்களுக்கும் அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் அவர் போகிறோம் சாமி அவர்கிட்ட வேண்டிங்கன்னா நடக்குதுன்னாங்க, போனோம் ஏதோ நல்லா நடந்தது, அவ்வளோதான், போயின்னே இருப்பாங்க. பாடம் படிக்கிறவர்கள்னே தனியான ஒரு குழு இருக்கும் ஒவ்வொரு மகானிடம். அவர்களுக்கு இந்த நுட்பமான உண்மைகள் பெரிய அளவிலே அதை கற்றுக்கொண்டு விடுவார்கள், மனதிலே நிற்க வைத்து கொண்டு விடுவார்கள். சரியான நேரத்திலே அது அவர்களுக்கு உதவி செய்யும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி தான் இருக்க வேண்டும். அது சாதாரண மக்களைப் போல் எடுத்தம் கவிழ்த்தன் விமர்சனம் பண்ணிட்டு போகிறது கிடையாது. அவ்வளவு தூரம் பொறுப்பு உள்ளவர்களுக்கு தான் இந்த ஞான அனுபூதி நிர்வாண பேர்லாம் சித்திக்கவே சித்திக்கும். அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை இவங்களை தூக்குதலியா இவர்கள் எதை எதையோ சொல்லி அவங்களுக்கே தெரியாது. அந்த அதுதான் அப்போது இயேசுபிரான் காலத்தில் அதான் நடந்தது. எந்த கடவுளையே தெரியாமலே அவனுக்கு பாண்ட மத தலைவர்கள் ரஃபீன் கூப்பிட்றதும் ஆண்டவரேன்னு கூப்பிட்றதும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுமா இருக்கிறானுங்க. அவங்களுக்கு அதில் ஒரு குஷி இருக்குது, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே கடவுளும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாதுன்னாரு. இன்றைக்கி இங்கேயும் அப்படி தான் இருக்கிறது. இப்போ இவங்க பீடாதிபதிகள்ன்றதும் சொத்து பத்து சேர்த்துக்கிறதும் பெரிய பெரிய அரசியல் தலைவர் வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அவ்வளோ பெரியவராக்குன்றதான் அது சரியாக போச்சு. அந்த மாதிரி இது உலக ஆசையை விட அது ஒரு பெரிய ஆசை மயக்கம், அது அவ்வளோதான். அதில் அடுத்த சிஷ்ய கோடி நம்மளா இன்னொருத்தனானா அதை இன்னொருத்தனை காலி பண்ணிடுது, அப்போ தான் நம்ம அங்கே வந்து உக்காந்துக்க முடியும். இவ்வளோ மோசமாக வேறு போகுது. சாதாரண மக்களை விட மோசமான புத்தி உள்ளவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களாம் சேர்ந்து எனக்கு என் மேலே கேஷ் போடாமல் என்ன பண்ணுவான், இவரை தீர்த்து காட்டணும்னு போட்டார் ஒரு சங்கராச்சாரியார், மறைஞ்ச சங்கராச்சாரியார். அந்த பிராமண பீடாதிபதி சங்கத்தில் வச்சு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிக்கிறார். அவங்களும் ஒத்துக்கினாங்களாம். எப்படி இருப்பார், எங்கே எது பாரு ஆன்மீகமாக, அது போய் ஆன்மீகமாக தெய்வீகமாக கடவுளை ஒன்று சிலுவையில் அறைஞ்சால் இயேசு செத்து போகிறாரே தவிர, தனக்காக சண்டை போட்ட சென்ட் பீட்டரை வாழை கீழே போடுன்னு சொன்னாரே தவிர, அவங்களுடைய நிலை எப்படி, இவங்க எப்படி, ஒன்றுமே புரியல. இது எனக்கு எப்படிடா இது மாதிரி வருது? அதனால் அதையெல்லாம் இல்லை. அதுக்காக தான் அந்த மாதிரியான மகான்கள் அப்போ அவ்வப்பொழுது வந்து நுட்பமான உண்மைகளை அந்த சாதகர்களுக்கு இறைவனை நோக்கி பயணப்படுகிறவர்களோ அவர்களுக்கு பிடிக்கும். அவங்க இறைவனின் குழந்தைகளை தான் அவர்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதில் தேராதவன்லாம் சேர்ந்து கும்ப கூடிங்கன்னா அதை தேறினவனை போட்டு இப்படி வாட்டலாம் அப்படி வதக்கலாம் சொல்லிவிட்டு அவங்க தனியே ஒரு கூத்தடிப்பாங்க. அதிலிருந்து தப்பிச்சு வந்து தேறினவன் வந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டு வரணும். அது ஒரு பக்கம், எதிர்க்கிறவங்க கொலை பண்ண ஒரு பக்கம், அந்த தேராத குரூப்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு அபிப்பிராயம். அப்போ அப்பொழுது அந்த பிரம்மேந்திரர் சொல்கிற அந்த அபிப்பிராயங்கள் மிகவும் இந்த கருத்துக்கள் மிகவும் உயர்வாக இருக்கும். அதனால் அந்த உலக மக்கள் வந்து இதை போல் நான் வசதி வாய்ப்பை பெருக்கின்னு வாழதான் அறிவாளித்தனம்னு அவங்க சொல்ல, அவன் மூடன்ட்டு புத்தர் சொல்ல, வித்தியாசம் தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கார்காலத்திலும் குளிர்காலத்திலும் கோடை காலத்திலும் அங்கே வசிப்பேன் இங்கே வசிப்பேன்னு கருதுகிறானே தவிர அவன் இடையிலே உள்ள அந்த மரணத்தை பற்றி அவன் சிந்திப்பதில்லை. நல்லா தூங்கிக்கினே இருக்குது ஒரு கிராமத்தையே திடீர்னு பெருவெள்ளம் வந்து கூட அடிச்சுக்கிட்டு அடித்து கொண்டு போய்விடுகிறதுன்னு சொல்கிறார். அதுபோல தான் அந்த மக்கள் பசுக்கள் முதலிய செல்வங்களில் மகிழ்ந்து இருக்கும் பொழுதே யமன் வந்து அடிச்சுன்னு போயிடறான் அவன் வாழ்க்கையை, இல்லையா? என்னாச்சு? கோடான கோடி கோடியாக சம்பாரிச்சான், அவங்க சுருட்டினாங்க, பச்சு வச்சுக்கிறாங்க, சுவிஸ் பேங்கில் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படியாக எப்படியாகனாலும் புசுக்குன்னு ஒரு நாள் செத்து போகிறாங்க. ஒன்று அவங்களா செத்து போகிறாங்க, அப்படி இல்லைன்னா சாவடி தினம் சில ஆஸ்பத்திரிங்க இருக்குது, அதில் சேர்த்து விட்டா சாவடிச்சிடுறானுங்க. எவ்வளோ ஒன்று செத்து போயிட்டாங்க, இப்போ ஒன்றுமே கிடையாது. அந்த சொத்தை மீதி பேரெல்லாம் அடிச்சின்னு பிடிச்சின்னு எனக்கு அவனுக்கு எப்படி பங்கு போடலாம் எப்படி இல்லைன்னா இவனுக்கு சண்டை கலட்டாக பெருசாக இருக்கும்.
ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் போனது போனது தான். யமன் வந்து அடித்து கொண்டு போய்விடுகிறான். அதனால் யமனால் பிடிக்கப்பட்ட ஒருவனை அவன் பெற்ற மக்கள் காக்க முடியாது, தந்தையும் தமர்களும் காக்க முடியாது, உற்றாரை நம்பியும் பயனில்லை. யாரை நீங்கள் கொண்டு வர முடியும் திரும்ப? செத்து போயிட்டாங்க, நிறைய சொத்து வச்சுட்டு போயிட்டாங்க, அனுபவிக்காமலே போயிட்டாங்க, கொஞ்சம் அனுப்பி வைங்க, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போட்டால் கூப்பிட முடியும். யாராலையும் பயனே கிடையாது. பெற்ற மக்களும் அந்த யமன்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது, தந்தையும் உடன் பிறந்தவங்களும் யாருமே காப்பாற்ற முடியாது, உற்றாரையும் யாரையுமே யாருமே காப்பாற்ற முடியாது. அது அவ்வளோ சொல்கிறார் அந்த உலக நிலையாமை. பனிபடு சோலை பயன்மரம் யாவும் கனி உதிர்ந்து வீழ்ந்தற்று இளமைன்னு சொல்லிச்சு நாலடியார். அதே தான் இது சுருக்கமாக அந்த பாடலில் சொல்லி, நல்ல கனி தருகின்ற மரங்களிலே கனிகள் கூட ஒட்டி கொண்டு இருக்கும் பொழுதே பிஞ்சுகள் கூட உதிர்ந்து விடுவது உண்டு, அதை போலத்தான் இளமைன்னு சொன்னார். இவ்வளோ பார்க்குற மாங்காய் சீசன் பாருங்கள், அந்த பிஞ்செல்லாம் ஊந்துக்கினே இருக்கும். அதுங்க எல்லா பிஞ்சுமே அப்படியே பெருசாகி பழுத்து ஒன்று அழுது வரைக்கும் இருக்கிறது கிடையாது. அதே போல தான் இளமை, அதை தான் இவரும் சொல்கிறாரு. இந்த யாரையும் நம்பி பயன் இல்லை. யமன் வந்து திடீர்னு உறங்கி கொண்டிருக்கிற ஒரு கிராமத்தையே வெள்ளம் வந்து அடிச்சும் போகிற மாதிரி திடீர்னு யமன் வந்து அடிச்சுட்டு போயிடுவான். போயிட்டா யாருமே அவங்க உன்னை வந்து காப்பாற்ற முடியாது அந்திலிருந்து அப்படின்ட்டு சொல்கிறார். அதுதான் நாலடியார் அதை சொல்லுது. அதே போல் இளமை வந்து நல்ல வயசானவங்க கூட உயிரோட உலாத்தின்னு இருக்க போய் இளம் இளைஞர்கள் கூட செத்து போய்விடுகிறார்கள். கனி உதிர்ந்து விழுந்தற்று இளமை. அதுக்கு சொல்றார், நனிபெரிதின் வேல் கண்ணல் இவள் என்று வெக்கன்மீன் மற்றிவளும் கோல் கண்ணல் ஆகும் குனிந்து. பெண்ணாசையை தவிர்க்க சொல்கிறாங்க நாலடியார் கூட. அதனால் இவ அப்படியே கண்டை விழியாம் அப்படியாம் இப்படியான்னு சொல்லிட்டு பியூட்டி கண்டெஸ்ட்லாம் வச்சு உலக அழகி இல்லையா, நகர அழகி, நாட்டுப்புற அழகி எல்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணுறானுங்க. நனி பெரிதின் வேல் கண்ணல் இவள் என்று வெக்காதடா மற்ற மற்ற இவளும் கோல் கண்ணல் ஆகும் குனிந்து. இவளும் ஒரு காலத்தில் கேள்வியாக போய் கோலை வச்சு ஊனி கண்ணெல்லாம் சுருகு எடுத்துன்னு போகிற கேள்வி தாண்டா இவ. எப்படி சொல்லுது பார் நாலடியார். அதுதான் இங்கே சொல்கிறது. இது போல் யமனால் பிடிக்கப்பட்ட ஒருவனை யாராலுமே காப்பாற்ற முடியாது. இதன் உண்மையை உணர்ந்து நற்குணமுள்ள ஞானி நிர்வாண முக்திக்குரிய வழியிலே உள்ள தடைகளை உடனே நீக்கிக் கொள்ளட்டும். இந்த உண்மையை உணர்ந்த நற்குணமுள்ள ஞானி, அவ்வளோதான். கெட்டவங்களை போய் திருத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நற்குணமுள்ள ஞானியே இந்த இதில் உள்ள இந்த உலக நிலையாமை எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் நேரிடலாம். அது யாருமே எந்தவித உத்தரவாதமும் கொடுக்க முடியாத ஒரு வாழ்க்கை, அந்த அளவுக்கு ஒரு நிலையற்ற வாழ்க்கை வாழ்க்கை வாழறோங்கிற உண்மையை நற்குணம் உள்ளவன் தான் உணர முடியும்.
நற்குணமுள்ள தீய குணமுள்ளவங்களெல்லாம் கிட்டே போக முடியாது. அவனை தீய குணத்துலேருந்து திருத்தினாலே போதும்னு இருக்கும். அதனால தான் நற்குணமுள்ள ஞானி நிர்வாண முக்திக்குரிய வழியிலே உள்ள தடைகளை உடனே நீக்கி கொள்ளட்டும். சரி, அப்புறம் பார்த்துக்கலாம், சரி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த தடையை நீக்கிக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி அந்த மாதிரிலாம் செய்யாதீங்கன்னு சொல்கிறார் புத்த பகவான். எந்த நேரத்துலையும் எது வேணாலும் நடக்கலாம். அதனால் நிர்வாண முக்திக்குரிய வழியிலே உள்ள தடைகளை உடனே அவர்கள் நீக்கி கொண்டு அவர்கள் மேற்கொண்டு முன்னேற வேண்டும். ஏனென்றால் இதுதான் அதனுடைய மூடர்கள் தான் எப்படி சிந்திப்பான். நான் வசதியாக வாழ போகிறேன், நிறைய காசு பணம்ன்ட்டு அந்த இடத்துல வெயில் காலத்துக்கு கோடை வாசஸ்தலத்தில் போய் அங்கே கேம்ப் படிக்க போகிறேன், சுவிட்சர்லாந்தில் போயிட்டு ஹனிமூன் வச்சுக்க போகிறேன், எவ்வளோ கற்பனை எவ்வளோ இது இருக்குது. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறவங்க செய்கிறவங்க செய்கிறார்கள். ஆனாலும் மூடர்கள்னு சொல்கிறார் புத்த பகவான். அதுதான் உண்மை. ஏன்னா அவங்க இந்த உண்மையை உணராமல் அப்படியே எப்போ பார்த்தாலுமே இதே மாதிரி நம்ம வாழ போகிறோம்னு நினச்சிக்கின்னு அதை ஒரு தற்காலிக வாழ்க்கை வாழ்ந்து அந்த இளமை கோட்டை விட்டு விடுகிறார்கள். திடீர்னு யமன் வந்து அடிச்சும் போயிட்டா அவங்க கடத்தேறுவது என்பது இயலாத காரியம். அதனால் நற்குணமுள்ள ஞானி நிர்வாண முக்திக்குரிய வழியில் தடைகளை உடனே நீக்கிக் கொள்ளட்டும். மீண்டும் சொல்கிறேன், இந்த உயர்ந்த மகான்களுடைய பார்வையிலே மூடர்கள், உலகிய மக்களுடைய பார்வை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. உலக மக்களுடைய பார்வையிலே அறிவாளிகள், மகான்களுடைய பார்வையிலே மூடர்கள். ஏன்னா இந்த உணர்ந்திருந்தால்தான் அவன் அறிவாளி. அதனால் அந்த வித்தியாசத்தை தயவு செய்து தெரிந்து கொள்வது. அதனால் அந்த உலக மக்கள் அடிக்கிற விமர்சனங்களை போய் அதை தலையில் தூக்கி வச்சுன்னு ஆடியோ இல்லை அவனும் இப்படி சொல்லிட்டான் இவனே இப்படி சொல்லிட்டான்னா அந்த கும்பலில் போய் சேர்ந்துடாதீங்க, அவ்வளோதான். புத்தர் என்ன சொன்னார், அவ்வளோதான். இயேசுபிரான் என்ன சொன்னார், பிரம்மேந்திரன் என்ன சொன்னார், நாம் என்ன பின்பற்றி கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம், அதில் கவனமாக இருக்க வேண்டும். முன்பெல்லாம் தம்மபத பாடத்தில் அது இருக்கும், கவனமாக இருங்கள், கவனமாக கருத்தோடு இருங்கள், கருத்தோடு இருங்கள்னு சொல்லுவோம். அதுபோல் ரொம்ப கருத்து கண்ணும் கருத்துமாக இருந்தது. அது கண்ணும் கருத்துமாக இருந்து பாடுபட்டு தொட்டு தான் நான் இன்னைக்கு ஜெயிச்சுன்னு வந்து இங்கே வந்து உட்காந்து கூட பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? இல்லைன்னா இந்த பாடெல்லாம் நான் சட்டை பண்ணாமல் இருந்தேன்னா எனக்கு எங்கே நான் எங்கே தேடி இருக்க போகிறேன்? நானும் ஒரு சமயவாதியாக மாதிரி எங்கள் சமயம் தான் வசதி, எங்கள் கடவுள் தான் வசதி, உங்கள் சமயம் மட்டும் உங்கள் சமயம் வந்து பொய், அதனால் நாங்கள் உங்களை அழிப்போன்றதும் அவன் பதிலுக்கு நீ நான் உன்னை அழிப்போன்றது இப்படியே தான் போயிருக்கும். அதனால் நீங்களும் அதே போல் இந்த சண்டை சச்சரவுகள்கிட்ட போய் அவன் அப்படி தான் வருவான், பிராமணன் அப்படி தான் வருவான். ஏன்னா அவனுக்கு தொழில் அதில் வருமானம், அவனுக்கு வந்து பெருமை வியாதி அவனுங்களுக்கு.
ஜாதிக்கு வந்து பெருமை இருக்கணும்ன்ட்டு அந்த கொடிய செயல் செய்கிற பிராமணனை அந்த கொடிய செயலையும் ஒப்பேத்தி அது கொடிய செயல் அல்ல, அது நல்ல செயல்ற மாதிரி அவனுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டணும். இப்படி காட்டும்போது என்ன அது அதனுடைய எதிர்விளைவு அவனுடைய தலைமுறையை எது கொடிய செயல் எது நல்ல செயல்னு தெரியாத போயிடுது. போயிட்டு கெட்ட சமூ சமுதாயத்தை தான் வளர்த்துன்னு இருந்தான். இப்படி தான் வளர்த்து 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 இன்றைக்கி நாடு முழுவதும் அவர்களை வெறுக்கின்ற அளவிற்கு அவருடைய கட்டிய குணம் வளர்ந்து விட்டு அதை நியாயம்னு நினைக்கிறான். தான் வந்து நான் பிராமண மட்டமாக எண்ணுவது தனக்கு உரிமைன்னு நினைக்கிறான். அவங்க பிறந்துட்டாங்க மட்டமாக, அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னே சொல்கிறான். நானா பிராமணனா பிறக்கவானான்னு சொன்னேன் சொல்லி பிராமணா பிறக்கிறது வசதியும் நான் பிராமண பிறந்த மட்டன்ற மாதிரி அவன் இந்த மாதிரி எந்த அளவுக்கு வந்து போச்சு அவங்க. இதுக்கப்புறம்லாம் அவங்கள திருத்ததெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது நடுவில் மா பிரம்மேந்திர போடுறவரெல்லாம் பிறந்து படாத பாடுபட்டு கண்ணீர் விட்டு அழுது அழுது அவங்க கையில் அடி வாங்கி சித்திரவதை ஆகி தான் செத்து போகிறாங்க. அதில் தப்பி தவிர ஒரு மகான் பிறந்துட்டா உடனே டக்குன்னு அவங்கள தூக்கி வச்சு எங்கள் ஜாதியில் தான் இப்போ இவ்வளோ பெரிய மகானாக எங்கள் ஜாதியில் அவர் சொல்கிறதையும் கேட்குறதும் கிடையாது. அவர் வாழ்ந்த காலத்திலும் அழ வச்சிருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு முரளிதரன் ஒரு பையன், அவரோட கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்லாம் அவனை வச்சுன்னு அசிஸ்டன்ட் பண்ணின்னு இருந்தார். அதில் என்ன இவருடைய கருத்து, போகிற ஒரு மகான் ஒரு பிரம்மஞானி அவருக்கு உதவி செய்ய போய் அவரு சொல்கிறத செய்கிறதுக்கு தான் அவராலேயே செய்கிறதுக்கு அந்த உடம்பு இதுவாக இருக்குதுன்னு தான் உன்ன வச்சு செய்கிறாங்க. அந்த நியாயம்லாம் பிராமணிட்ட இருக்கவே இருக்காது. டக்குன்னு பார்த்தா அது என்ன சொன்னார்னு தெரில. வெளிநாட்டுக்காரங்கிட்ட இந்த மாதிரி ஜாதிலாம் ஏற்கனவே புத்தகத்தெல்லாம் எழுதிட்டார். பிராமணர் வெளியிருந்து வந்தவர்கள் தமிழரிடமிருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொண்டார்கள், எல்லாத்தையும் எழுதிட்டார். அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறார் பொழுது அவன் உடனே பாஸ்வேர்டை மாற்றி லாக் பண்ணிட்டு போயிட்டான். மூணு மாதம் செய்யலாமா? அதை பிரம்மஞானிகிட்ட துணிச்சலாக செய்வான் பிராமணன். அதான் தீமையை துணிச்சலாக செய்வான். நம்ம ஆள் வந்து யோசிப்பான், பயவிடுவான், ஏன்னா ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, அப்படியா இப்படியான்னா அவன் துணிச்சலாக செய்வான். இவ்வளோ பெரிய பிரம்மஞானிக்கிட்ட ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. நண்பர் கிட்ட அவர் புலம்பி புலம்பி அவர் என்கிட்ட சொல்ல, சாமி புலம்புறாரு, மூணு மாதமாக புலம்புறாரு, இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு போயிட்டான் லாக் பண்ணிட்டு போயிட்டான், நான் என்ன செய்யறது தெரில சொல்லிட்டு அந்த அந்த இதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் என்னை தப்பாக நினைப்பாங்க. அவங்க ஒரு மெசேஜ் கொடுத்தா நான் பதில் மெசேஜ் கொடுக்கணும், அதை கொடுக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டா போல சொல்லிட்டு அவ்வளவு கொடூரமான சித்திரவதையை பிரம்மஞானி நிலையிலிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இது ரொம்ப கொடூரமான சித்திரவதை. இவ்வளவு அனுபவிச்சு தான் போகிறாங்க அவங்க. ஆனால் எவனோ தாங்கி பிடிக்கிட்டான் பிராமணில். என்ன நீங்கள் தாங்கி பிடிக்காதுங்க, அது சொல்ல வர உண்மை. நான் வந்து ரொம்ப யோசிச்சு கம்மியாக தான் நூற்றில் பத்து சதவீதம் சொல்ல, அதுக்கே குதி குதின்னு குதிக்கிறானுங்க. பிராமண துவேஷம் அப்படியா இப்படியா முட்டாளுங்களா? பிராமணர் சாமி பிராம் பிரம்மஞானி பிரம்மேந்திரப்பட்ட அவஸ்தையை சொல்கிறேன்டா நான்.
அது சீடனாக இருந்து தேரியை தொட்டு எப்படி இருக்கும் இன்னும் அதிகமாக நான் சொல்லணும். ரொம்ப பொறுமை. ஏன்னா நம்மளுக்கு கெட்டு போகுது, அவனுக்கு தேவை. அவனு சாக்கடையில் இருக்கிறானு ஒரு வெறுப்பும் பொறாமையும் இதில் இருக்கிற சாக்கடை பொய் புழுத்து போன புழுவில் இருக்கிறானுங்க. அவனுக்கு நம்ப வச்சின்னு ஜனங்களை வேறு மாதிரி நம்ப வச்சின்னு அதில் இருக்கிறானுங்க டெக்னிக்கில். அவனுக்கு எப்படி ஒன்றா இருப்பான், நம்ம என் நம்மளால முடியல, இறங்கி வர வேண்டியதாக இருக்குது. இந்த நெகட்டிவ் பேசுறதுன்றது என் போன்றவர்களுக்கு இறங்கி வருவது அதுவே ஒரு துன்பத்தை தரும். ஆனால் வேறு வழியே இல்லை. சஃபரா ஒரு குருநாதர் போன்ற பெரிய பெரிய பிரம்மஞானிகள் திரும்ப அவங்க எப்படி இவங்களை நம்புகிறாங்கன்னே தெரியல. திரும்ப அவங்கள போட்டு வாட்டி வதக்கி அவனுங்க இந்த அளவுக்குலாம் பண்ணுறானுங்க. அதனால் எனக்கு கடமைன்னு நினைக்கிறேன். அது எதிர்காலத்தில் வருகிற ஞானியர்களுக்கு இது இந்த தகவல் போய் சேர்ந்தா முன்கூட்டியே உஷாராக இருப்பான். பிராமணன்கிட்ட சேர்க்காதே, அவ்வளோதான். தூரம் இருந்துட்டு அவன் எதையா பண்ணியும் போட்டான், அவ்வளோதான். ஞானியர்கள் போய் அவனை என்ன இது பண்ண போகிறான்? இந்த மாதிரி ஓட்ட ஞானிகளை பீடாதிபதி சங்கம் வச்சு அதை தாசரை தீர்த்துக்கன்ற ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து காலி பண்ணுன்ற அந்த மாதிரியான ஓட்ட ஞானியங்களாக இவங்களாம் உண்மையாக பாடுபட்டு லைஃப் அண்ட் டெத் மேட்ரு இறைவனை உணர்வதுன்றதெல்லாம் கிட்டத்தட்ட செத்துட்ட நிலையில தான் செத்தாரை போல திரின்னு சொல்லுவாங்க. வாழும்போதே செத்து விடுகின்ற நிலையில தான் இறை அனுபூதிலாம் சித்திக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற ஒருத்தவங்களை அவங்கள சொல்கிறேன், அவர்களுக்கு உபயோகப்படணும். அவங்க ஏமாறுறாங்க. ஏன்னா அதனால் இது இவன்கள்லாம் அதெல்லாம் எதுக்கு பிராமண குத்த சொல்கிறேன், எதுக்கு பிராமண குத்த சொல்கிறேன், இவனுங்க கூட சேர்ந்துன்னு ஒப்பேத்தி அந்த பாவத்தில் பங்கு எல்லாம் உங்களுக்கு தாண்டான்னு சொல்கிறேன் நான். பிரம்மேந்திர போன்ற ஒரு பிரம்மஞானியாப்பட்ட அவஸ்தை, அவர் பட்ட சித்திரவதை, அது பாவத்தில் பங்கு அந்த சித்திரவதை பண்ண பிராமணன் மட்டும் இல்லை, எதுக்கு பிராமண குத்த சொல்கிறான்னு தாங்கி பிடிக்கிறான் பாரு வெளியில் தூரம் இருந்து வேறு ஏதோ காரணத்துக்கு, அவனுங்களும் சேர்த்து தான் அதுக்கு பங்கு. எதுக்குடா சித்திரவதை பண்ணுறீங்க, எதுக்குடா இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறீங்க, எதுக்குடா ஜாதி வெறியெல்லாம் இருக்கிறீங்க, எதுக்குடா பொறாம பொச்சரி பிடிச்சின்னு பிரம்மஞானிக்கிட்டே போய் அவரோட கம்ப்யூட்டர் லாக் பண்ணிட்டு எதுக்குடா மூணு மாதம் புலம்புறது சாதாரண விஷயம் கிடையாது. மூணு ஒரு பிரம்மேந்திர போன பிரம்மஞானி புலம்புறது சாதாரண விஷயம் கிடையாது. பின்னால் அவனுடைய வம்சமே அழியும், அவரே சொல்லிட்டு போயிட்டார், பூண்டத்து போயிடுவானுங்க அவனுங்க எல்லாம் சொல்லிட்டு தான் போயிட்டார். பின்னால் போகிறது இருக்கட்டும். இப்போ அந்த மூணு மாதம் அவருடைய பணியெல்லாம் எவ்வளோ பெரிய பணி, அவருடைய பணி எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி அதெல்லாம் கெடுத்து இதெல்லாம் கெடுத்து இன்னும் அவர் எழுத்தெல்லாம் கெடுத்து இன்னும் அவர் எழுத விடாமலாம் பண்ணானுங்க. இன்னும் நிறைய கேள்விப்படுறேன், கச்ச கச்சன்னு ரொம்ப கச்சடாவாகுது. நம்ம இதெல்லாம் பேசி ஆகணுமானே யோ யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை. குருநாதரை இந்த என்னை அழகாக தனியாக தூக்கி வச்சு தனியாக வளர்த்துட்டார். இவன் கூடலாம் சேராதேன்னு சொல்லி வளர்த்துட்டு தான் நானே தேறினேன். ஆனால் இவ்வளவு நான் எதிர்பார்க்கல, இவ்வளோ கொடூரமானவங்களாம் இருப்பானுங்க. அவங்க பொண்டாட்டியும் கூட சேர்ந்துக்குச்சு, கூட சேர்ந்து அவரை போட்டு வாட்டி வதைச்சி அவனும் கூட சேர்ந்துக்கினேன்.
பா ரொம்ப கஷ்டம். அதுதான் நற்குணமுள்ள ஞானி. அதுக்காக எல்லாம் சொல்ல வராங்களா, வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ஒப்புக்கு அப்படியே ஒரு பரந்த மனப்பான்மை அப்படியே நல்லவங்களாகி அப்படியே பிராமணனை சேர்த்து பிடிக்கிறதெல்லாம் வேணாம். தயவு செஞ்சு என்கிட்ட வராதிங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா அது எவ்வளோ பெரிய பெரிய ஆசிரமம், லட்சக்கணக்கில் இப்போ ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுற எல்லாம் இருக்குது. ஜ அங்கே போய்டுங்க, அவ்வளோதான். எனக்கு பத்து பேர் இருந்தால் நாலே பேரை வச்சுன்னு தான் சிவபெருமான் பாடம் நடத்தினார் சொல்லுவார் பிரம்மேந்திரர். சனகாதி முனிவர் நாலு பேர் தான் அவர் பாடம் நடத்த, தட்சிணாமூர்த்தி உட்காந்து பாடம் நடத்தினார். அதுவும் மௌனமாக தான் நடத்துவார். அதை படிக்கிறவன் நாலே பேர் தான் இருப்பான், அவ்வளோ போதும்னுவார். அப்படி வளர்த்த தொட்டு எனக்கு வந்து இந்த கும்பல் மாயையில் அதெல்லாம் எனக்கு கிடையாது. நாலு பேர் இருந்தாலும் சரி, நாற்பது பேர் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வேலை பண்ணிங்கன்னா இங்கே வந்து உட்காராதீங்க, அவ்வளோதான். போயிடுங்க அங்கே கிளியராக போயிடுங்க. அந்த ஒரு கொஞ்சமாவது அந்த அளவுக்காக நியாயமாக இருங்க. மூடனாயிருப்பவன் கார்காலத்தில் இங்கே வசிப்பேன் என்றும் குளிர்காலத்திலும் கோடைக்காலத்திலும் அங்கே வசிப்பேன் என்றும் கருதுகிறான். இடையூற்றை பற்றி அவன் எண்ணுவதில்லை. உறங்கிக் கொண்டிருக்கையில் பெருவெள்ளம் அந்த கிராமத்தையே அடித்து கொண்டு போய்விடுகிறது. அதுபோல் தன் மக்கள், பசுக்கள் முதலிய செல்வங்களில் மகிழ்ந்து மயக்கத்தில் உள்ள மனிதனை யமன் வந்து அடித்து கொண்டு போகிறான். யமனால் பிடிக்கப்பட்ட ஒருவனை அவன் பெற்ற மக்கள் காக்க முடியாது, தந்தையும் தமர்களும் காக்க முடியாது, உற்றாரை நம்பியும் பயனில்லை. இதன் உண்மையை உணர்ந்து நற்குணமுள்ள ஞானி நிர்வாண முக்திக்குரிய வழியிலே உள்ள தடைகளை உடனே நீக்கிக் கொள்ளட்டும். இதுதான் இன்றைய தம்மபத பாடம். இதை நமக்கு உபதேசித்த புத்த பகவான் நான் பிராமின், நானும் நான் பிராமின், நீங்களும் நான் பிராமின்ஸ். அந்த பிராமின் நான் பிராமின் வித்தியாசம் தூக்கி போட்டுட்டு இது கருத்திலே கொண்டு நீ நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தும் போது நிறைய சிக்கல் வரும். அதையெல்லாம் வெற்றி கொண்டு தாண்டி வருவீர்களானால் நீங்களும் பெரிய நிலையை அடையலாம். இவைகளை சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.